அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கமே பிறருடைய நலனை நாடி உதவி செய்யக்கூடிய மார்க்கம். அவ்வாறு உதவி செய்கிற பொழுது அது நாளை மறுமையிலே சுவனத்திற்குரியவர்களாக நம்மை மாற்றும் என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆக முடியாது, ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் அர்ச்சகர் ஆக முடியும் என்று ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இந்த தீர்ப்பை எதிர்த்து அந்த மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய இந்த கால நேரத்தில் நம்ம நடுநிலையாக அதை பார்க்க வேண்டும். எப்படி பார்க்கணும்? யாரெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கிறார்களோ அவர்களிடத்தில் நாம் சில கேள்விகளை கேட்கிறோம். அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்பது சட்டத்தின் பிரகாரம் தவறா? ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் தான் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தந்தார்களே, இந்த தீர்ப்பு எப்படி சட்டத்தின் பிரகாரம் தவறாகும்? ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கையை பின்பற்றுகிற பொழுது, அந்த வழிமுறையை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொல்லி நம்புகிற பொழுது, அந்த கொள்கையில் இருக்கிற சட்டத்தின் பிரகாரம் ஒரு சட்டத்தை சொன்னால் அது எப்படி தப்பாகும்னு கேட்கிறேன். நீங்கள் எதை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ, எதிலிருந்து இப்படி அர்ச்சகர் ஆவதை நீங்கள் கூடாது என்று தடுக்க கூடாது என்று சொல்லி நீங்கள் கோஷமிடுகிறீர்களோ, அந்த மதத்தில் அந்த கொள்கையில் குறிப்பிட்ட மக்கள் தான் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்று சொல்லி இருக்கிறதா இல்லையா? ஒரு கொள்கையை ஏத்துக்கிட்டு அப்புறம் அது கூடாதுன்னு சொல்லி எப்படி நீங்க மாற்றமாக பேச முடியும்? ஒரு வெள்ளக்காரங்கெல்லாம் சேர்ந்து வெள்ளக்காரர்கள் தான் உயர்ந்தவர்கள் சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். அதுல ஒரு கருப்பின மக்கள் போய் என்ன செய்யறாரு, வெள்ளக்காரங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு ஏத்துக்கிட்டு போய் அதுல அமைப்பில் சேர்றாரு. சேர்ந்த பிறகு அப்படிலாம் சொல்லக்கூடாது, எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னா, நாங்க வச்சிருக்கிற அமைப்புல சட்டமே அதான். எது? வெள்ளக்காரன் தான் உயர்ந்தவன், நாங்க சட்டம் வச்சிருக்கிறோம், நீ ஏத்துக்கிட்டு தானே வந்த, ஏத்துக்கிட்டு வந்தா ஏத்துக்கிட்டு இல்லைன்னா மறுத்துட்டு வெளில போ, அதை விட்டு போ, அதான சரியான விஷயமா இருக்கும். இன்னைக்கு அனைத்து மதத்தினரும் அர்ச்சகர் ஆகக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்களே, ஆகம விதிப்படி தப்பாது? ஆகம விதியில இருக்குதா இல்லையா? இந்த குறிப்பிட்ட ஜாதி தான் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆகம விதியில் இருக்கிறது. அப்புறம் ஏன் போராடுறீங்க? அப்ப நீங்க வேணும்னு சொன்னா இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதை விட்டு போகணுமா இல்லையா? அப்ப இந்த போராடக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜாதி இல்ல மதம் இல்ல சொல்றாங்கல்ல, இதெல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி எல்லாரும் அர்ச்சகர் ஆகணும்னு சொல்றாங்களா இல்லையா? நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் அப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த கோஷத்தை நீங்க முன் வைக்கணும். புரிஞ்சுக்கிட்டா கோஷம் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஆனா இதற்கெல்லாம் ஒரு விடையாக தீர்வாக இந்த மார்க்கம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடத்துல சொல்றோம், இஸ்லாத்தின் மார்க்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய எத்தனை மக்கள் பல்வேறு சாதியிலிருந்து வந்தவர்கள், பல்வேறு மதத்திலிருந்து வந்தவர்கள். இங்க யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் முதலிடம். யார் வேணாலும் தொழுகை வைக்கலாம், யார் வேணாலும் விவாதத்து செய்யலாம், முதல் வரிசையில இருக்கலாம். நீங்க முதல் வரிசை, நீங்க இரண்டாவது வரிசை என்கிற இங்க சட்டம் எல்லாம் இந்த மார்க்கத்தில் இல்லை என்பதையும் நீங்கள் போராடக்கூடியவர்கள் புரிந்து கொண்டு இந்த மார்க்கத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுத்தவனாக எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله.